Hi everyone, this is Ganesh Prajin here. 2:15 ட்ரெயினுக்கு 2:30 தாங்க போய் பிடிச்சேன். ஸோ வெள்ளியங்கிரி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியல, வந்தே பாரத்தில் ஒரு சிக்கல் இருக்குன்னு. இறங்கி இறங்கிலாம் ஏற முடியுது. இந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும். ஏன்னா கண்ட்ரோல் வந்து டிரைவர்கிட்ட தான் இருக்குது.
What's name? Jitu. Jitu Jitu எனக்கு தண்ணி கொடுத்தாரு.
கரெக்டாக நான் ஏறேன், டோர் க்ளோஸ் ஆகிடுச்சுங்க. அதான் அந்த ஜித்து தம்பி இருங்க நான் அந்த தண்ணி குடிங்கன்னு சொல்லி தண்ணி கொடுத்தாரு. I hope உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் நம்புகிறேன். வந்தே பாரத்தில் ஒரு கம்பார்ட்மெண்ட்டு இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிக்கலான்னு மட்டும் நம்ம அப்படி நினைக்கவே முடியாது. ஏன்னா எல்லா டோருமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக், எல்லாமே டிரைவர் கண்ட்ரோலாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இறங்கணும்னு நம்ம டிசைடே பண்ணக்கூடாது. நம்ம டெஸ்டினேஷன் வந்தால் மட்டும் இறங்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு இறங்கிக்கலாம் அப்படின்னீங்கன்னா டோர் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ட்ரெயினை மிஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க இந்த ட்ரெயினை. அப்புறம் ட்ரெயினோட க்ளீனினஸ்லாம் கேட்டு ஃபீட்பேக் கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒருத்தர்கிட்ட இந்த ஃபீட்பேக் வாங்குறாங்க. இந்த ஃபீட்பேக் என்கிட்ட வாங்கினாங்க. நான் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துட்டேன். எனக்கு நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். எவ்வளோ நேரம்டா உட்கார முடியும், சரி வாங்க கொஞ்சம் போய் நடக்கலாமேன்னு சொல்லிட்டு கம்பார்ட்மெண்ட்குள்ளே கொஞ்சம் நேரம் ஜஸ்ட்டு ஒரு 1-2 கம்பார்ட்மெண்ட் நடந்து போயிட்டு அப்படியே நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தேங்க. ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆகும்போது சன்செட்டு நல்லா இருந்தது. ஸோ அந்த சன்செட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம ட்ராவல் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவே போச்சுங்க. As per the government rules பிரகாரம் வந்தே பாரத் வந்து 1:30 போகணுன்னு சொன்னாங்க. ஸோ இவங்க மெயின்டைன் பண்ணது 1:26. சில டைம் தான் 1:30 போகுது, மிச்சப்படி அபோவ் 1:20 to 1:30 இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிட்டே போச்சு. ஃபைனலி நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரெஸ்ட் எடுத்து தான் மலை ஏறுன்ற கான்செப்டில் தான் நான் போனேன். எல்லோரும் மாதிரியும் போயிட்டு எதுவும் ஆகிடக்கூடாது, அதனால நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டே பொறுமையாக போகலான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மார்னிங்கே நான் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. ஹவர்ஸ் my getup நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தால் நல்லா இல்லைன்னு கூட சொல்லுங்கள், நத்திங் வரி. அதே மாதிரி நான் வந்து பிஸ்கெட் பாக்கெட்லாம் வாங்கிட்டு போகலங்க. எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சு. ஃப்ரூட்ஸ், அப்புறம் ப்ரோட்டீன் கண்டென்ட், அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் நிறையா தின்னா அங்கே தண்ணி இல்லைன்ற நியூஸ்லாம் நான் கொஞ்சம் கேள்விப்பட்டேன். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிப்பேராகவே போயிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் ப்ரீவியஸாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். அன்வான்ட் ஃபுட்டெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் ப்ரோட்டீன் ஃபுட்டு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த ட்ரிப்பை நான் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டாக தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ பட்ஜெட்டாகவே போயிட்டு பட்ஜெட்டாகவே வரலாமே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இஷாவை பார்க்குறதுக்கு 22 பார்க்கிங்க, 1 2 3 அந்த மாதிரி அந்த ஏரியாவே சுற்றி மொத்தமும் 22 பார்க்கிங்க. சரி அதை விட்டுருங்க, அது வேறு டிபார்ட்மெண்ட், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வரலாம். வெள்ளியங்கிரி நான் போகும்போது பார்த்தீங்கன்னா செருப்பு எங்கே வைக்கிறதுனே தெரில, உள்ளே எங்கே வச்சாலும் தொலைஞ்சிருமோன்னு ஒரு பயம். அதாவது நான் போட்டு போன ஷூ தான் போட்டு போனேன். ஸோ இந்த ஷூவை பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு இடத்துல சொருகி வச்சுட்டேன் பார்த்தீங்களா, இது சேஃபாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வெள்ளியங்கிரி பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இருக்கா இல்லையான்றதை நீங்கள் கிளைமேக்ஸ் வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீழே இருக்க நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. போனோடனே இந்த டெம்பரவரி மருதாணி ஒன்று வைப்பாங்களே, ஓம் முருகா, அந்த முருகனை கொஞ்சம் கையில் ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் நம்ம பட்டையை போட்டு சிவசிவான்னு சொல்லிட்டு பட்டையை போட்டுட்டு இதுதான் நான், இதுதான் என் அடையாளம் சொல்லிட்டு தைரியமாக வெள்ளையங்கிரி ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக மலையேற ஆரம்பிச்சிட்டாங்க.
கையிலையும் ஒன்றை ஏந்திக்கிட்டு நெத்திலையும் ஒன்றை ஏந்திக்கிட்டு தைரியமாக மலை ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறும்போதே கொஞ்சம் பயம், எல்லாம் அம்மா ஐயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இருந்தோடனே கொஞ்சம் பயமாயிடுச்சு, நம்ம மலை ஏறுவோமா. அதே மாதிரி நான் போகும்போது கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. ஸோ 5 க்யூ இருந்தது. பட் இந்த 5 க்யூ சீக்கிரமாக கடகடன்னு மூவ் ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம கொண்டு போகிற திங்ஸ்லாம் வெரிஃபை பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிறோம், பிளாஸ்டிக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து பாட்டில்ஸ்லாம் சீல் குத்தி கொடுக்குறாங்க, அது ரிட்டன் எடுத்துகிட்டு வந்தால் 20 ருபீஸ் தராங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லா பாட்டிலையும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த ரீஃபண்டையும் நான் வாங்கிட்டேன். ஸோ நல்லபடியாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் வெள்ளியங்கிரி ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக. நான் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:50க்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் கரெக்டாக சுளீர்னு வெயில் அடிக்கிற டைமில் ஒரு 100 படிக்கட்டு கூட ஏறி இருக்க மாட்டேன். அதுக்குள்ளே ஐயையோ அம்மான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என் பேக்கில் கிட்டத்தட்ட 6 லிட்டர் வாட்டர் பாட்டில் வேறு வச்சுருந்தேன். நான் ஸ்டிக்கு யூஸ் பண்ணல. மூங்கில் ஸ்டிக்கு சில பேர் வாங்குறாங்க, சில பேர் எடுத்துக்கிறாங்க, அங்கேயே கீழே போட்டதை எடுத்துக்கிறாங்க. பட் நான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். What ever comes, நம்மளாக ஏறுவோம், அதுதான் என்றைக்குமே வந்து யூஸ்ஃபுல்னு சொல்லிட்டு நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இப்போ எனக்கு அந்த ஏஜில் நான் ஏறுறேன். மேபி நானும் ஒரு நாள் ஓல்டு ஏஜ் கண்டிப்பாக ஆற அன்றைக்கி ஒரு ஸ்டிக் இல்லை 2 ஸ்டிக் எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ நம்ம வில் பவரில் போகலாமேன்னு சொல்லிட்டு பொறுமையாக ஏற ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஒரு மலையை.
நான் இன்னும் மொதல் மலையிலே தாங்க இருக்கேன். இதுலேயே எனக்கு பார்த்திங்கன்னா முடியல. ஸோ நான் இன்னும் மொதல் மலையை கிராஸ் பண்ணுறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 ஹவர் கிட்ட ஆகிடுச்சிங்க. மொதல் மலை தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே என்னடா இது ஒரே செங்குத்தாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் இதில் நிறைய பேர் காவடியெல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு எல்லோரும் பயங்கரமாக போனாங்க. இதில் இன்னொரு ஹைலைட்டான சில காமெடிலாம் நான் பார்த்தேன். இது எனக்கு பர்சனலாக மனசுக்குள்ளேயே நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் அதை ரீல்ஸ்லேயும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து எப்படின்னா சில பேர்லாம் நான்லாம் உட்காந்து உட்காந்து தான் வந்தேன். சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் உட்காந்து உட்காந்து ஏன் வர்றோம், டேய் இவன் வேலைக்கு ஆக மாட்டான்டா, இவன் உட்காந்து உட்காந்து வரேன்டா, வாடா நம்ம போகலான்டா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சில ஃப்ரெண்ட்ஸ் விட்டு போயிடுறாங்க. ஸோ இதுதாங்க மொதல் மலை முடிஞ்சுது. இதுலேருந்து தான் நம்ம ரெண்டாவது மலைக்கு போக போகிறோம். ஏன்னா மொதல் மலை முடியும் போது நமக்கு வந்து விநாயகர் இருப்பார். அது பக்கத்தில் நிறைய ஷாப்லாம் வச்சுருந்தாங்க. பட் நான் இருந்தாலும் சாப்பிட்டு கிஃப்ட்லாம் போனால் எனர்ஜி லாஸ் ஆகிடும். ஸோ நம்ம நடக்க ஆரம்பிக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது மலையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி ரெண்டாவது காமெடி என்ன அப்படின்னா, எனக்கு இது ரொம்பவே பிடிச்சதுங்க. சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பலாக போவாங்க, ஒரு 10 பேர் போவாங்க. ஆனால் கடைசியில் அந்த மலைக்கு போய் யார் போகணுன்னு பார்த்தா ஒரு 3 பேர் 4 பேர் தாங்க போகிறாங்க. சில பேர்லாம் வந்து பாதியிலே ரிட்டர்ன் ஆயிடுறாங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 3வது 4வது மலையில் போயிட்டு அப்பாடா நம்ம சீனரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் வந்துருச்சு, நம்ம பாட்டுக்கு ரீல்ஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கே படுத்து தூங்கிடலாம்டா, இதுக்கு மேலே நம்மளாலாம் முடியாது, நீங்கள் போய் வெள்ளியங்கிரி போய் ஆண்டவர் போய் பார்த்துட்டு வாங்கடான்ற மாதிரிலாம் சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. ஏன்னா அவங்களால முடியல, அதுக்கு மேலே என்ன செய்யறதுனே தெரில அவங்களால. ஸோ அதுவும் நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது, ஒவ்வொருத்தர் ஒரு பாடி ஹெல்த் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பட் எனக்கு இதெல்லாம் பார்த்து நல்லா ஃபன்னியாக இருந்தது. சில பேர்லாம் இன்னொரு காமெடி ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படின்னா தண்ணி பாட்டிலாம் ஒரு பையன் மட்டுமே எடுத்துகிட்டு வருவான். அதாவது 10 பேர் போனால் கூட ஒருத்தன் மட்டும் எல்லா தண்ணி பாட்டிலையும் சுமந்துட்டு வருவான்.
அந்த சுமந்துட்டு அவன் என்ன பண்ணுவான்னா எல்லோரும் கொஞ்சம் தாரை வார்த்துட்டு வேறு வருவான். இதில் ஒருத்தன் திட்டுவான், நீ எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துட்டே வர, உன்னை அடிச்சே உள்ள போகிறேன், தண்ணி எடுத்து பத்திரமா சேஃபாவா, இங்கே தண்ணி விட்டால் வேறு நமக்கு எங்கேயுமே தண்ணி கிடைக்காது. ஏன்னா சொன்னையில் வந்து தண்ணி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதில் தண்ணி பிடிக்கணுனாலே கிட்டத்தட்ட ஒரு 1 hour 1.5 hour ஆகிடுங்க. இது வந்து 3வது மலையில் தான் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சில கடையில் தண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி நான் என்ன பண்ணிட்டேன்னா கடையில் கொடுத்து வாங்கிட்டேன். ஏன்னா நான் ஒருத்தன் தான் போயிருந்தேன். நம்ம ஒருத்தனே நின்று பிடிக்கிறதுக்குள்ள மணி 1.5 hour 1.5 ஹவருக்கு மேலே ஆகும். ஏன்னா இதுலேயும் நான் ஒரு காமெடி ஒன்று பார்த்தேன். ஏன்னா சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அதே மாதிரி தான் ஒரு 5 பேர் 7 பேர் கேங்காக போவாங்க. எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துருவாங்க. ஒரு ஃப்ரெண்டு மட்டும் போய் சொனையில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவான். அவன் தண்ணி பிடிக்கிறதுக்கே ஒரு 1 ஹவர் மேலே ஆகிடுங்க. 1 ஹவர் மேலே ஆகிடும். கடைசியாக வந்து என்ன தண்ணி குடிச்சிட்டிங்களா, எல்லாம் ரெஸ்ட் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்பான். இப்போ போகலாமான்னு கேட்பான். ஆ போகலாண்டாமாங்க. செருப்பாலேயே அடிப்பேன். நான் ரெஸ்ட் எடுக்கணும், 1 ஹவர் நான் சொன்னையில் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன், மறக்காமல் நான் ரெஸ்ட் எடுத்து தாண்டா வருவேன் அப்படின்னாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு காமெடி எல்லாத்தையும் நான் பார்த்தேன். ஸோ ஃபைனலி நான் வந்து 4வது மலைக்கு வந்துட்டேங்க. 4வது மலைலாம் கொஞ்சம் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு காற்று கிடைக்கும். பட் எல்லா மலையுமே கஷ்டமாக தாங்க இருக்குது. என் கால்லாம் பாருங்களேன், நடந்து நடந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இங்கேருந்து நான் வந்து ஈஷாவை கவர் பண்ணேன். ஈஷா கவர் பண்ணும்போது என்னோடய 15 Pro Max அதை சூப்பராக கவர் பண்ணிச்சுங்க.
இவ்வளோ தூரம் நம்ம ஆப்பிள் வந்து ஜூம் பண்ணி போகுதான்றது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சுங்க. அதை நான் நல்லாவே கவர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இது வந்து 4வது மலையிலேருந்து நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணேன்.
நம்மளால் நடக்க முடியாதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தாங்க போனேன். 10 நிமிஷம் நடப்பேன், 15 நிமிஷம் உட்காருவேன். 10 நிமிஷம் நடப்பேன், 15 நிமிஷம் உட்காருவேன். அதுமாரி கொஞ்சம் ப்ரோட்டீனும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் தண்ணி ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க போனேன். ஆனால் சில பேர்லாம் பயங்கரமாக பேசிக்கிட்டு பயங்கரமாக நடந்துக்கிட்டு பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி பாட்டு தான், எல்லா பாட்டும் போட்டு ஹாப்பியாக போயிடறாங்க எல்லோரும். அது ஒரு சில கேட்டகரி, அதெல்லாம் அவங்க ஜாலியாகவே இருந்தாங்க. ஸோ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மலைக்கெல்லாம் வந்து சேர்றதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. பட் நான் ஹோப்பை விடாமல் எப்படியாவது போயிடணுடான்னு சொல்லிட்டு பொறுமையாகவே நடந்து போயிட்டேங்க.
கரெக்டாக நீங்கள் 6வது மலை வந்து ஒரு ஏறும் ஒரு இறங்கும். இந்த வடிவேல நான் சொல்லுவேன், என்ன ஏத்தலம் இறக்கலமாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்க அந்த மாதிரி இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க ஆண்டி சுனை. இந்த சுனையில் குளிக்கிறதுக்கே ஒரு பெரிய டஃப்புங்க. அந்தளவுக்கு தண்ணி ரொம்ப சில்லாக இருக்கும். ஸோ இதை ஓரளவுக்கு நான் குளிச்சுட்டு இங்கேயும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நமக்கு ஒரு புதுசாக இன்னொரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அது அந்த கூலிங்னால நமக்கு அவ்வளோ எனர்ஜி கிடைக்குதா அது எனக்கு சரியாக அப்சர்வ் பண்ண முடியல. அது நிறையா மூலிகை தண்ணி அப்படின்றாங்க. ஸோ அது பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதையும் நான் ப்ரே பண்ணிவிட்டு 7வது மலையை ஏற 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 அப்படியே கூலிங் உங்களுக்கு ஏறிக்கிட்டே இருக்கும் உங்கள் பாடியில்.
6வது மலையை ஒரு பட்டையை போட்டு 7வது மலையை ஏற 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 நம்ம கேரளா பக்கத்துலேயே போயிடுவாங்க. ஏன்னா ஒரு சிக்னல் கிடைக்கும்போது welcome to Kerala அப்படின்னே வந்துடும். ஸோ நம்ம அந்தளவுக்கு பக்கத்தில் போயிடுவோம். கேரளா பார்டரில் தான் அது இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து விநாயகர்லாம் பார்த்துட்டு அங்கேயே நான் எனக்கு சொல்லப்போனால் எனக்கு விநாயகர் பார்க்கும்போது தான் இங்கே பட்டையை போட்டு விட்டாங்க. பட்டையை போட்ட உடனே நம்ம ஃப்ளாக், நம்ம ஹிந்து ஃப்ளாகை பார்த்தோன்னே அப்பாடா நம்ம வந்து சேர்ந்துட்டோம்டா இடத்துக்குன்ற மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க.
ஃபைனலாக அங்கே ப்ரே பண்ணி முடித்தோடனே கொஞ்சம் நேரம் பீஸ்ஃபுல்லாக உட்காந்தாங்கப்பா. கொஞ்சம் நேரம் நான் உட்காட்றேன்ப்பா பீஸ்ஃபுல்லான்னு சொல்லிட்டு நல்ல தரிசனம் பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் கீழே கிளம்ப ஆரம்பித்தேன். ஏன்னா அங்கே விஷால வந்து கூட்டம் ஜாஸ்தி ஆகிடுன்றது ஒரு தம்பி எனக்கு அட்வைஸ் பண்ணார் சொன்னேன்ல குளிக்கும் போதே. ப்ளஸ் அதே மாதிரி சீக்கிரமாக நீங்கள் இறங்கி போகிறது தான் பெஸ்ட்டு. காலையெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ரஷ் ஆகிடுச்சுன்னா கஷ்டம், உங்களுக்கு போய் சேர்றதுக்கே லேட் ஆகிடுனாங்க. ஐயோ நமக்கு லேட் ஆகிடும்பான்னு சொல்லிட்டு 11 மணிக்கு அங்கேருந்து நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க.
டார்ச் ஆஃப் பண்ணிட்டா ஒன்றுமே இருக்காது. Solo performance.
இது என்ன ரகம் இன்செக்ட்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா? இவனுக்கு வெறும் 6 கால் தான் இருக்குது. 8 கால் பூச்சிக்கு 8 காலும்பாங்க, இவனுக்கு 6 கால் தான் இருக்குது. இவன் 6 கால் பூச்சியா என்ன பூச்சினே தெரில. இது உங்களுக்கு யாரும் தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினான ஒரு கண்டென்ட் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சிவன் வந்து இந்த இடத்துல போய் உட்காந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவத்தினால தான் போய் உட்காந்தாராம். ஏன்னா அவரால் வந்து ஒரு பொண்ணை போய் பார்க்க முடியல. அதுக்கு நிறைய கதை சொல்கிறாங்க, கன்னியாகுமரி வரைக்கும் போகுது. பட் வந்து அவங்க வந்து சிவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்ற மாதிரி இருந்தாங்களாம். சிவன் கரெக்டாக அந்த டைமுக்கு போகாதனால அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாம். ஸோ அதனால் சிவன் வந்து கோவத்தில் போய் நம்மளால் சரியாக போக முடியலையே, அந்த டைமுக்கு போக முடியல, அதாவது சிவனாலே சரியாக அந்த டைமுக்கு போக முடியாதனால அவர் கோவத்தில் போய் உட்காந்துட்டு தான் அந்த வெள்ளையங்கிரியாங்க. ஸோ இது நிறைய ஸ்டோரி என்னென்னமோலாம் போகுது, கன்னியாகுமரி வரைக்கும் போகுது. நம்ம அந்த டெப்த்துக்கெலாம் போக வேணாம். ஸோ நான் ஃபைனலாக சக்ஸஸ்ஃபுல்லாக வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்த்துட்டு கீழே சக்ஸஸ்ஃபுல்லாக இறங்கிட்டேங்க. ஸோ நான் இறங்கும்போது மணி வந்து காலையில் 5 ஆயிடுச்சு. நானும் கோயில் மட்டும் தான் திறந்துருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது கண்டினியூவாக நைட்டு வரைக்கும் நடந்திருக்கும் நல்லாவே தெரியுது. நான் காலையில் அந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கோயிலில் திரும்ப இன்னொரு ரவுண்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க.
தீபத்தாலேயே சிவலிங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. பூலாம் போட்டு இது சூப்பராக இருந்திருக்கும் நைட்டு வந்து. ஏன்னா தீபம் சிலதெல்லாம் அழிஞ்சிருச்சு. இதில் தீபம்லாம் எரிஞ்சிருந்திருக்கும். பட் இது செம்மையாக இருந்திருக்குங்க. இது இந்த வீடியோ நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த டைம் நம்ம மலையில் இருந்திருப்போம். ஃபைனலி நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவர் தரிசனத்தையும் மலையிலையும் எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்புறோங்க. மணி 5:20 ஆகிடுச்சு. வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு அரோகரா. வாங்க நம்ம வச்ச ஷூ இருக்கான்னு போய் பார்க்கலான்னு பார்த்தேன். ஷூ வந்து இருந்ததுங்க. ஒரு ஷூ மட்டும் தான் கீழே விழுந்தது. இன்னொன்று நான் சொருகி வச்ச இடத்துலையே தான் இருந்தது. அது இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்கள், இதில் பார்த்துருப்பேன் எங்கடா இருக்கா இல்லையான்னு பார்த்துருப்பேன். ஒன்று மட்டும் இருந்தது. அப்புறம் இன்னொன்று எங்கடான்னு சொல்லி தேடிட்டே இருந்தேன். பார்த்தா அந்த இன்னொன்றும் கீழே இருக்குங்க.
ஃபைனலி ஓவராலாக 5:20 AM எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் வந்து சென்னை கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ இது என்னோடய பர்சனல் பிளாக், அதாவது நான் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இதில் நான் காரு பைக் எல்லாமே போயிருப்பேன். பட் இது நான் இயற்கையோட இயற்கையாக நடந்து போனேன். இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ப்ளஸ் நான் பார்த்த சில எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். காமெடியான சில விஷயம்லாம் நடந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி வெள்ளையங்கிரி ஆண்டவர் ஏன் நம்ம போய் பார்த்தோம் அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருப்பாங்க. நம்ம சுற்றி நடக்கிறது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. So thanks for love and support. Love you all and bye.